அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன் இப்ரத்துல்லா. அம்மாபாத். மூமீன்களே, வெள்ளிக்கிழமை என்பது அதிக மகத்துவம் கொண்ட தினமும் நாட்களின் தலைவன் மற்றும் சீக்கிரம் நமது துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகும். ஆனால் அல்லாஹு தாலா நமது துவாவை சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில நேரங்களும் உண்டு, சில சந்தர்ப்பங்களும் உண்டு. மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த நமது தேவைகள் சீக்கிரம் நிறைவேற்றி எடுக்கக்கூடிய, இறைவனிடம் துவா செய்யும் போது கண்டிப்பாக பதில் கிடைக்கக்கூடிய சில நேரங்களும் சில சந்தர்ப்பங்களும் உண்டு. அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இன்னும் வெள்ளிக்கிழமையில் நாம் இந்த திக்ரு சொல்லி துவா செய்தால் உறுதியாக பதில் கிடைக்கக்கூடிய அந்த திக்ரை பற்றியும் அது எப்படி ஓத வேண்டும் என்பதையும் தெளிவாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு மூமினான மனிதனுடைய ஆசைகளையும் தேவைகளையும் கனவுகளையும் இறைவனிடம் கேட்டு நிறைவேற்றி எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் துவா. அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அல்லாஹு தாலாவிடம் என்ன கேட்டாலும் நாம் கேட்பது ஹயரானது என்றால் இறைவன் கண்டிப்பாக அதை நமக்கு நிறைவேற்றி தருவான். அது மட்டுமில்லை, நம் வாழ்க்கையில் அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா தவறுகளையும் நாம் இறைவனிடம் ஆத்மார்த்தமாக அழுது கொண்டு துவா செய்தால் அல்லாஹு தாலா அது பொறுத்து கொள்வான். காரணம், அல்லாஹு தாலா கருணை உடையவன். மூமின்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இறைவனிடம் துவா செய்யும் போது துவா கேட்கும் விஷயம் ஹயர் என்றால் மட்டுமே அது அல்லாஹ் நமக்கு தருவான். அது இல்லை என்றால் அதற்கு பதிலாக அல்லாஹ் வேறு ஒன்றை தருவான். அதனால அல்லாவிடம் துவா கேட்கும்போது பதில் கிடைக்கவில்லை என்று கவலைப்பட வேண்டாம், மனம் விரக்தி அடைய வேண்டாம். நமது வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு கனவு, நாம் ஒரு பெரிய வகையில் ஆசைப்படக்கூடிய ஒரு வாகனமாக இருக்கலாம். அதை வாங்குவதற்கு வேண்டி அல்லாவிடம் துவா செய்கிறோம். இறைவன் அது ஹயர் என்றால் மட்டுமே அதை தருவான். காரணம், அதனால நமக்கு ஏதாவது பிரச்சனையோ சிரமமோ வருமோ அல்லது நமக்கு சிரமம் வரும் என்று அது அவனுக்கு தெரியும். அதனால அல்லாஹ் நமக்கு தரமாட்டான். அதாவது அந்த வாகனம் எடுக்கும்போது நமக்கு வருமானத்தில் பெரிய ஒரு இழப்பு ஏற்படுகிறது அல்லது மன ரீதியாக பெரிய பிரச்சனை ஏற்படலாம், நாம் தரித்திரத்தை கூட அடையலாம். அப்படிப்பட்ட நிலையை நாம் சந்திப்போம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த ஒரு காரணத்தால் கூட அல்லாஹு தாலா அதை நமக்கு தரமாட்டான். அல்லது அந்த வாகனம் மூலம் நமக்கு ஏதாவது விபத்து வரலாம், அது உயிரை கூட இழக்க நேரிடலாம். அப்படி நமக்கு ஹயர் இல்லாத பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய நமக்கு சிரமம் வரக்கூடிய ஒரு விஷயத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு தரமாட்டான். ஏனென்றால் அவன் தீர்மானம் எடுக்கக்கூடியவன். அதற்கு பதிலாக அல்லாஹ் நமக்கு வேறொன்றை தருவான். காரணம், அல்லாஹு தாலாவுக்கு நம்மிடம் அதிக பாசம் உள்ளவன். அவன் ஒரு நாளும் நமக்கு ஹயர் அல்லாததை தரமாட்டான். இனி நாம் கேட்கக்கூடிய அந்த விஷயம் நமக்கு எப்பொழுது ஹயர் என்று வருகிறதோ அப்பொழுது இறைவன் அதை நமக்கு வழங்குவான். அது இறைவனுக்கு நம்மிடம் அதிக அளவு அன்புள்ளதால். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஆசைகள், தேவைகள், எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றி கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு இப்பொழுது ஷர்ராக இருக்கும் என்று நீங்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படி புரிந்தாலே அது கிடைக்கவில்லை என்று மனதில் இருக்கக்கூடிய எல்லா கவலையும் வேதனையும் விலகிவிடும். காரணம், நமது நல்ல ஒரு காரியத்துக்கு தான் அது கிடைக்காமல் போகிறது.
மூமின்களே, நமது துவாவுக்கு பதில் கிடைக்கக்கூடிய சில நேரங்களும் உண்டு, சில சந்தர்ப்பங்களும் உண்டு. அதில் ஒன்றாவது, நம்முடைய ஃபரலான தொழுகை பிறகு நாம் துவா செய்தால் அதை இறைவன் சீக்கிரம் ஏற்றுக்கொள்வான். காரணம், ஃபரலான ஒரு இபாதத்து செய்த பிறகு உங்கள் தேவையை நீங்கள் துவா செய்து கேட்கிறீங்க, இன்ஷா அல்லாஹ் அதனால அல்லாஹு தாலா உறுதியாக உங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வான். இரண்டாவது நேரம் ஃபஜருக்கு முன்னுள்ள நேரம். ஃபஜருக்கு முன் பெரிய மகத்துவம் உள்ள நேரமாகும். ஹபீபான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு கடந்து வர வேண்டி அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்த நேரமாகும். இன்னும் ஆடு மாடு கோழி எல்லாம் அந்த நேரத்தில் எழுந்து இறைவனுக்கு தஸ்பீக செய்யும் நேரமாகும். நிறைய பேர் தகுஜத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் துவா செய்தால் அல்லாஹு தாலா அந்த துவாவுக்கு பதிலளிக்காமல் இருக்க மாட்டான், கண்டிப்பாக பதிலளிப்பான். அப்போ அந்த நேரத்தில் நமது துவா அல்லாஹு தாலாவிடம் கேட்டால் அல்லாஹ் கண்டிப்பாக பதிலளிக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது. இனி மூன்றாவது நேரம் மழை நேரம். மழையின் நேரத்தில் ஒரு அடியான் அல்லாஹு தாலாவிடம் துவா கேட்கும் போது இறைவன் அதற்கு சீக்கிரம் பதில் அளிக்கிறான். இறைவனின் பெரிய ரஹுமத்து மழை என்பது அது அல்லாஹு தாலாவிடமிருந்து வருகிறது. அந்த ரஹுமத்து இறங்கக்கூடிய அந்த நேரத்தில் நமது தேவையை நாம் ரப்பிடம் கேட்டால் இறைவன் அதை சீக்கிரம் ஏற்றுக்கொள்கிறான். இனி நான்காவது நேரம் நோய்களால் சிரமப்படக்கூடிய நேரம் அல்லது வேறு பிரச்சனையால் நாம் கடினமான சிரமத்திலும் மனக்கவலையிலும் இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்திலும் நாம் அல்லாஹு தாலாவிடம் துவா செய்தால் அதை ரப்பு சீக்கிரம் ஏற்றுக்கொள்வான். காரணம், நோய் வந்து அதிக வருடம் படுக்கையில் இருப்போர்கள் கவலைப்பட வேண்டாம், சந்தோஷமடைந்து கொள்ளுங்கள். காரணம், அவர்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா பொறுத்து கொண்டே இருக்கிறான். நாம் சொல்வதுண்டு, யாராவது மரணமடைந்தால் ரொம்ப வருடம் கஷ்டப்பட்டு படுக்கையிலே அதிக சிரமப்பட்டு மரணமடைந்தவர்கள் தான் அவர்கள் என்று. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், எவ்வளவு அதிக அதிகமாக ஒரு மனிதன் நோயால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையில் இருந்தார்களோ அந்த காலத்துக்கு சமமாக அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களை எல்லாம் பொறுத்து விட்டான், பொறுத்து கொடுப்பான். அல்லாஹு தாலா ஒரு நோயை தந்து அதிகமாக சோதிக்கிறான் என்றால் யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த துனியாவில் எவ்வளவு எவ்வளவு சிரமங்களை உங்களுக்கு தந்தானோ அதற்கு இரட்டிப்பான பிரதிபலன் உங்களுக்கு ஆகிரத்தில் இருக்கிறது. அப்போ நோய்கள் கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறவங்க அல்லாஹு தாலாவிடம் துவா செய்தால் அதை இறைவன் சீக்கிரம் ஏற்றுக்கொள்வான். இனி ஐந்தாவது, நாம் பயணம் செய்யும் போது அல்லாஹு தாலாவிடம் துவா செய்தால் அதை ரப்பு சீக்கிரம் ஏற்றுக்கொள்வான். இனி ஆறாவது, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் நமது துவாவுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் எது என்று மகான்மார்கள் நமக்கு தெளிவாக சொல்லித்தரவில்லை. ஆனாலும் சில நேரங்களை சுட்டி காட்டியிருக்காங்க. அதில் ஒரு நேரம்தான் இரண்டு குத்துபாக்கிடையில் உள்ள நேரம். அதாவது ஒரு குத்துபா தொடங்கி அடுத்த குத்துபா தொடங்குவதற்கு முன் சிறிது நேரம் உண்டு. அந்த நேரத்தில் நாம் துவா கேட்கும் போது அதை இறைவன் சீக்கிரம் ஏற்றுக்கொள்வான் என்று நமக்கு மகான்மார்கள் கற்று தந்திருக்காங்க. இனி அடுத்தது, வெள்ளிக்கிழமையில் சூரியன் மறைவதற்கு முன்னாடி நாம் துவா செய்தால் அல்லாஹு தாலா அந்த துவாவை தள்ளிவிட மாட்டான் என்று மகான்மார்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க.
அதே போலவே அடுத்தது, எந்த ஒரு மாதமும் ஆரம்பமாகும் போது, ஒரு மாதம் ஆரம்பமாகும் போது அதில் அவ்வளவு சிறப்புகள் இருக்கும். அதனால்தான் புனித குரானில் அல்லாஹு தாலா முதல் பத்து நாட்கள் என்று எடுத்து கூறியிருக்கின்றான்.
மாத தொடக்கத்தில் அவ்வளவு பரக்கத் இருக்கும். அந்த நேரங்களையும் நாம் வீண் செய்யக்கூடாது. அப்போ நாம் இப்பொழுது நிலைத்திருக்கக்கூடியது பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கக்கூடிய இரண்டு நேரங்களில், ஒன்று வெள்ளிக்கிழமையும் இன்னொன்று ஜமாத்துல் ஆஹிர் என்கிற புனிதமான மாதத்தின் முதல் நாளில் நாம் இருக்கின்றோம். நேத்துள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு திக்ர் கற்று தந்திருந்தேன். எந்த ஒரு மாதத்தின் தொடக்கத்திலும் நாம் ஓத வேண்டிய அந்த திக்ர், அந்த ஒரு திக்ரை என்னுடைய சேனல் பார்க்கக்கூடிய எந்த ஒரு மூமினும் அதை ஓதாமல் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக அந்த திக்ரை நீங்கள் ஓதி இருக்க வேண்டும். இனியுள்ள நாட்களில் எல்லா நாட்களிலும் உங்களுடைய காரியங்கள் ஹயராக அமைவதற்கு அந்த ஒரு சிறு சிறு நொடியை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹிலஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஇபு வதரல்லா ரப்புனா வ ரப்புக்கல்லா. இந்த ஒரு திக்ரை ஓதாதவங்க, நேற்று ஓதாதவங்க இன்றைய தினம் கண்டிப்பாக ஓதிக்கொள்ளுங்கள். இனி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய வீடியோக்கு கீழே கமெண்ட் வரும்போது நம்மளுடைய மூமின்கள் மட்டும் இல்லை, வேற கிறிஸ்டியன்ஸு, ஹிந்துஸு அவர்களுடைய கமெண்ட் கூட நான் வாசிப்பது உண்டு. அந்த நேரத்தில் சில நேரங்களில் மனதிற்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். சில திக்ருடைய வீடியோவும் சில ஹஸ்மாவுல் ஹுஸ்னா, சில சலவாத்துகளை பற்றி அந்த வீடியோவில் நாம் சொல்லும்போது அந்த அவர்கள் கேட்கக்கூடியது, சகோதரி இதை எப்படி எங்களுக்கு தமிழில் கற்றுத்தாருங்கள், எங்களுக்கு அரபி தெரியாது, நான் ஒரு ஹிந்து ஆகும், ஆனால் எனக்கு இஸ்லாத்தில் அதிக ஈடுபாடு உண்டு. சிலர் கேட்கக்கூடிய, என்னிடம் கேட்ட ஒரு விஷயம், ஒரு முஸ்லீம் ஆவதற்கு நான் என்ன ஓத வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டவர்கள் உண்டு. அந்த முறையில் ஒரு சகோதரி எனக்கு கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க, இந்த சலவாத்துடைய தமிழ் மொழியில் எனக்கு இதை கொஞ்சம் எழுதி தாருங்க, கமெண்ட்லேயே எழுதித்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அவர்களுக்கும் அதை தமிழில் நான் அதை எழுதி கொடுத்தேன். சில நாட்களுக்கு பிறகு அதே சகோதரி அதற்கு ஒரு பதில் அளித்தாங்க. இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் சொன்ன விதத்தில் நான் ஓதுனேன், அல்ஹம்துலில்லா என்னுடைய தேவை இரண்டு நாட்களிலேயே நிறைவேறியது அப்படின்னு அந்த ஒரு ஹிந்து சகோதரி எனக்கு கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க. இது மட்டும் இல்லை, எவ்வளவோ ஹிந்துஸும் கிறிஸ்டியன்ஸும் நமது இஸ்லாத்தை நம்புகிறாங்க, இன்னும் அவர்கள் நமது திக்ரையும் துவாக்களையும் அவர்களும் சிரமப்பட்டு ஓதுகிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய அந்த கமெண்ட் வழியாக நான் உணர்ந்து கொண்டேன். மனதிற்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம சமுதாயத்தினர் மட்டுமல்ல, அடுத்த சமுதாயத்தினருக்கும் நாம் கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு பயன் அளிக்கிறது, எங்களுடைய தேவை நிறைவேறியதுன்னு ஒரு வார்த்தை கேட்கும்போது அது அதிக சந்தோஷத்தை கொண்டு தருகிறது. அல்லாஹு தாலா நாம் எல்லாருக்குமே ஆஃபியத்தும் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளையும் தந்து அருள் புரிவானாக. இனி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு அடியான் தொழ மாட்டேங்கிறான், அவன் நோன்பு பிடிப்பதில்லை, அவன் சக்காத்து கொடுப்பதில்லை, அவன் ஒரு குடி போதைக்கு அடிமையான ஒருவனாகும், அவன் சொர்க்கம் நுழைய முடியுமா அப்படின்னு ஒரு நபர் கேட்கிறாங்க. அதற்கு என்னுடைய பதில், அவன் கண்டிப்பாக சொர்க்கம் நுழைய முடியும். சாதாரணமாக நாம் கற்ற விஷயம், தொழ வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும், சக்காத்து கொடுக்க வேண்டும், ஹராமிலிருந்து விலகி கொள்ள வேண்டும், அப்பொழுது நமக்கு சொர்க்கம் உறுதியான விஷயம். ஆனால் இங்கு இந்த நபர் தொழுவதில்லை, நோன்பு வைப்பதில்லை, சக்காத்து கொடுப்பதில்லை, வட்டியுமாக அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, ஆனால் அந்த நபர் சொர்க்கம் நுழைகின்றார். அது எப்படி என்று கேட்டால், இந்த ஒரு பிரார்த்தனையுடைய சக்தி கொண்டு.
அதாவது தொழாமல் இருக்கின்றவனும் நோன்பு வைக்காமல் இருக்கின்றவனும் சக்காத்து கொடுக்காமல் இருக்கின்றவனும் வட்டியோடு தொடர்போடு ஹராமானதாக அவன் இருந்தாலும் சரி, அவன் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேல் ஒரு நாள் நூறு அல்ல நூறு வேண்டாம் ஒரு பத்து சலவாத்தை ஓதிவிட்டு அவன் தூங்க சென்றால் அவனுக்கு சொர்க்கம் என்பது காத்திருக்கிறது. இந்த ஒரு விஷயத்திலிருந்தே உங்கள் ஒவ்வொருவருக்கும் புரிந்திருக்கும் சலவாத்துடைய சிறப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்று, சலவாத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நமது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதை. சலவாத்தை வழக்கமாக ஒரு அடியான் ஓதி வருகின்றான் என்றால் அவன் ஒரு பத்து முறை ஓதினாலும் போதுமானது. அவனுடைய கல்பில் இறைவன் ஈமானை அதிகப்படுத்தி கொடுப்பான். இன்னும் அவன் குடிபோதையிலோ அல்லது ஏதாவது ஒரு போதை மருந்துக்கு அடிமையானவனாக இருந்தான், அந்த ஒரு செயலில் இருந்த அந்த தீமையான ஒரு விஷயத்திலிருந்து அல்லாஹு தாலா அவனை வெளியே கொண்டு வருவான். அதன் பின் அவனுக்கு குடிக்கவும் தோணாது, அவனுடைய மனதில் எந்த ஒரு தீய எண்ணமும் அவனிடத்தில் வந்து சேராது. தொழாமல் அந்த அடியான் இருந்தால் அவனுக்கு அல்லாஹு தாலா தொழுவதற்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். ஏனென்றால் அவன் சலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்கின்றான். மூன்றாவது, வா எஜல் ஓ மின் அகலில் ஜன்னா, அதன் மூலமாக அவன் சொர்க்கம் நுழைவான். இந்த அளவிற்கு சலவாத்துடைய சிறப்பு இருக்கிறது. ஒவ்வொரு மூமினும் தெரிந்து கொள்ளுங்கள், நிசாரமாக நினைக்க வேண்டாம் சலவாத்தை. அப்போ எந்த ஒரு மோசமான நடத்தையில் இருக்கக்கூடியவனும், எந்த தீமைகளோடு நிறைந்திருக்கக்கூடியவனும், தீமையான பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடியவனையும் அவனை நல்ல ஒரு மனிதனாக மாற்றுவதற்கு ஒரு ஆயுதம்தான் இந்த சலவாத் என்பது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில் ஜமாத்துல் ஆஹிர் ஒன்று, இந்த புனித நாளில் நாம் ஓத வேண்டிய ஒரு சலவாத் இருக்கிறது. இந்த சலவாத்தை ஓதினால் இதய நோயிலிருந்து, இதய சம்பந்தமான எந்த நோயிலிருந்தும் அல்லாஹு தாலா அவனை பாதுகாத்து விடுவான். இதயத்தில் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தி கொடுப்பான், அந்த அடியானுக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். பாவங்களை, ஒரு மூமீனின் பாவங்களை மன்னிக்கக்கூடிய சலவாத் ஆகும் இது. நாம் சிறு வயதிலிருந்தே படித்த ஒரு விஷயம், ஒரு மனிதன் ஒரு தவறு செய்யும் போது அவன் ஒரு தவறு செய்தால் அவனுடைய இதயத்தில் ஒரு கருப்பு புள்ளியை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். அவன் இன்னொரு பாவம் செய்யும் போது இன்னொரு புள்ளி ஏற்படுத்துவான். அந்த விதத்தில் அவனுடைய இதயம் கருப்பாக மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ நமது இதயம் பிரகாசமாவதற்கு, ஈமான் அதிகரிக்க, நமது வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்வதற்கு இந்த சலவாத் போதுமானது. இந்த ஒரு சலவாத் நமது எண்பது வருட கால பாவங்களை பொறுத்து தருகிறது அப்படின்னு கிதாபில் பதிவான சலவாத் ஆகும் இது. மூன்றாவது, இறைவனுடைய ரஹ்மத்து. இறைவனுடைய ரஹ்மத்து வந்துவிட்டாலே வேற என்ன வேண்டும் ஒரு அடியானுக்கு? இறைவனுடைய ரஹ்மத்து அவனுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். நான்காவது, அந்த அடியானுடைய பதவிகள். ஒவ்வொருவரும் ஆசைப்படுவது நமது பதவி உயர வேண்டும் என்பது. நமது பதவியை உயர்வடைய செய்யக்கூடிய ஒரு சலவாத் ஆகும் இது. அடுத்த சிறப்பு, நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஷஃபாத் நமக்கு கிடைப்பதற்கு இந்த சலவாத் காரணமாகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஷஃபாத்தும் இறைவனுடைய ஒரு ரஹ்மத்தும் நமது வாழ்க்கையில் வந்து சேர்ந்தாலேயே உங்களுடைய சகல காரியங்களும், அது கடன் சுமையாக இருந்தாலும், அல்லது ஒரு குழந்தை இல்லாத ஒரு நிலையாக இருந்தாலும், அல்லது கல்யாணமாகாமல் இருந்தாலும், அல்லது நீங்கள் வறுமையில் இருந்தாலும், எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்த்திவிடும் இந்த ஒரு இரண்டு விஷயங்கள், அல்லாஹு தாலாவின் ரஹ்மத்தும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஷஃபாத்தும். ஆறாவது சிறப்பு, கண் திருஷ்டி இருந்தால், செய்வினை இருந்தால், அல்லது சிகிர் இருந்தால், இது யார் செய்திருந்தாங்களோ அவர்களுக்கே போய் சேரும். நீங்கள் இந்த சலவாத்தை வழக்கமாக ஓதி வரும்போது, இந்த சலவாத்தை வழக்கமாக ஓதி உங்களுடைய மேல் நீங்கள் ஊதி வரும்போது உங்களுக்கு யார் இதை வைத்திருந்தாலோ அவர்களுக்கே அது போய் சேரும். ஏழாவது சிறப்பு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிற மலக்குடைய காவல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு பாதுகாவல் உங்களுக்கு கிடைத்து விட்டால் யோசித்து பாருங்க, வேற என்ன வேண்டும் நமக்கு? எட்டாவது, ஹுஸ்னுல் காத்திமா, நல்ல ஒரு மரணம், ஈமானோடு உள்ள ஒரு மரணத்தை அந்த அடியான் சுவைப்பான். ஒன்பதாவது சிறப்பு, ஏராளமான ஆசைகளை கொண்டுதான் நாம் ஒவ்வொருவரும் நடக்கின்றோம். மனதில் அவ்வளவு அளவில்லாத ஆசைகளும் தேவைகளும் நிறைந்திருக்கிறது. இந்த சலவாத்தை நாம் தினமும் பத்து முறை வழக்கமாக ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் இரண்டு வாரங்களில் உங்களுடைய எந்த ஒரு தேவையும் இறைவன் பூர்த்தி செய்து தருவான். இனி அந்த சக்தி மிகுந்த சலவாத்தை நாம் பார்ப்போம். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அபுதானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அபுசாரி வலியாஹிஹா வலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம். மறுபடியும் அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அபுதானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அபுசாரி வலியாஹிஹா வலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம். நாம் அனைவரும் சந்திக்கப் போகின்ற கபருடைய வேதனையிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்கிறது, இன்னும் சொர்க்கத்தை நமக்கு சொந்தமாக்கிறது இந்த ஒரு சலவாத் நாம் ஓதி வரும்போது. இன்று வெள்ளிக்கிழமையில் ஜமாத்துல் ஆஹிர் என்கிற இந்த முதல் நாளில், இந்த ஒரு நாளில் இந்த ஒரு சலவாத்தை நாம் மகரிப்புடைய நேரத்தில் நூறு முறை, ஏதாவது ஒரு தேவை உங்களுடைய மனதில் இருக்கும், அதை நெய்யத்தாக வைத்து நூறு முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். மகரிப்புடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்திலிருந்து இந்த சலவாத்தை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை நூறு முறை ஓதி எந்த ஒரு தேவையும் ரப்பிடம் நீங்கள் முன்வைத்து கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையின் பரக்கத்து கொண்டும், இந்த ஜமாத்துல் ஆஹிர் முதல் நாளுடைய பரக்கத்து கொண்டும், இந்த சலவாத்துடைய பரக்கத்து கொண்டும் உங்களுடைய மனதில் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, நடக்கவில்லை என்று நீங்கள் நினைத்து வருந்தக்கூடிய அந்த காரியத்தை இன்ஷா அல்லாஹ் இறைவன் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் நமது வாழ்க்கையில் எல்லா ஹயரும் சலாமத்தும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க தினமும் இந்த சலவாத்தை ஒரு பத்து முறையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.